Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து கொஞ்சம் அப்படியே ஃப்ரையாக விடலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சமாக ப்ரௌன் ஆனதும் இதில் நான் ஒரு 2 வெங்காயத்தை சும்மா ரஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடலாம். இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது பெரிய பல்லாக இருக்கிறதுனால நான் 4 சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் 6 கூட சேர்த்துக்கலாம். அதே போல் இந்த பூண்டு ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பொரியும் போதே இதையும் போட்டு கொஞ்சம் ப்ரௌனாக விட்டோம்னா சட்னி இன்னுமே கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் நான் ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதும் இதுலையே ஒரு 4 தக்காளி பழத்தை சும்மா ரஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை போட்டு கொஞ்சமாக வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வர்ற ஸ்டேஜில் நான் இங்கே ஒரு அரை கை அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடலாம். தக்காளி வந்து ரொம்ப மசிஞ்சு வரணும்னு தேவை கிடையாது. நம்ம இந்த கொத்தமல்லி இலைகளை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த ஸ்டேஜ் வந்துச்சுனாலே போதும். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு கெட்டியாக வச்சு சாப்பிட பிடிக்கும், ஒரு சிலர் கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிடுவாங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உப்பையும் செக் பண்ணிக்கலாம். இதை இப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெயில் கடுகும் கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டு தாளித்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா சேசு சமையல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.